வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது உடலில் மொத்தம் எத்தனை வகையான துவாரங்கள் உள்ளன என்று. மொத்தம் 10 வகையான துவாரங்கள் உள்ளன. அவை என்ன என்று பார்ப்போம். கண்கள், மூக்கு, வாய், காதுகள், மின்புறம், பின்புறம், தொப்புள், மார்புகள், நகக்கண்கள், இந்த முனையில் உள்ள துவாரங்கள், நகக்கண்களில், கைகளிலும் கால்களிலும் உள்ள துவாரங்கள். இதுவரை 9 துவாரங்கள் ஆகின்றன. 10வது துவாரம் உடலில் உள்ள வேர்வைகள் வெளியேறுவதற்காக உள்ள துவாரங்கள், அது அதிகப்படியாக உள்ள துவாரங்கள். இப்படி மொத்தம் 10 துவாரங்கள் உள்ளன. நம் உடலில் எந்த வகையான நோய்கள் வந்தாலும் இந்த 10 துவாரங்கள் மூலமாக நாம் கண்டு அறிந்து கொள்ளலாம். நாம் மருத்துவரிடம் சென்றால் அவர் நம் முகத்தை பார்த்து அனைத்து விதமான நோய்களையும் கூறிவிடுவார். அப்படி இருக்கையில் இப்பொழுது நாம் முதலில் பார்ப்பது கண்கள். நாம் அன்றாட உணவில் எடுத்துக்கொள்ளும் முட்டையை எடுக்கும்போது அந்த முட்டை நான் கூறியபடி அதிகப்படியாக எடுக்கும்போது கண்களில் உள்ள மேல் இருப்பையும் கீழிருப்பையும் உங்களுக்கு அதன் பலன்களை எடுத்து கூறும். அதாவது கொழுப்பு அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும், அதே போன்று உடலில் காற்று அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும், உடலில் இரத்தங்கள் குறைவாக இருந்தாலும் நமது கண்கள் எடுத்து நமக்கு நோய் இருப்பதை எடுத்து காட்டும். அதே போன்று மூக்கு தண்டுகள், யோகாசன பயிற்சியில் மூச்சு பயிற்சி செய்யும் போது அதற்கான பலன்கள் மூக்கில் நன்கு தெரியும். அதுபோன்று ஒவ்வொரு விதமான நோய்களையும் நம் உடலில் உள்ள துவாரங்கள் மூலம் அறிந்து கொள்ளலாம். உடலில் உப்புகள் அதிகமாக இருந்தால் நமது மார்பு பகுதியில் உள்ள காம்பை சுற்றி உள்ள, அதாவது நிப்பிளை சுற்றி உள்ள கருவளையங்களை வைத்து அறிந்து கொள்ளலாம். அதே போன்று நமது உடலில் உறுப்பு பகுதியில் முனைப்பகுதியில் கருப்பாக இருக்கும், உப்பு அதிகமானாலோ உடலில் சூடு அதிகமானாலோ நமக்கு கருப்பாக இருக்கும். அதை வைத்தும் நாம் தெரிந்து கொள்ளலாம் உடலின் பிரச்சனை என்னவென்று. அதே போன்று மூக்கில் நமக்கு சளி, இருமல் இது போன்ற பிரச்சனைகளையும் நமக்கு காட்டி கொடுத்துவிடும். உதடுகளில் வெடிப்புகள், நாக்கில் பிரச்சனை என்றால் நமக்கு அனைத்தையும் காட்டி கொடுத்துவிடும். இப்படி நமது உடலில் உள்ள உபாதைகளை இந்த 10 துவாரங்களும் நமக்கு எடுத்து காட்டும். உடலில் நமக்கு சூடு அதிகமானாலோ குளிர் தட்பவெப்பநிலைக்கு ஏற்றாற்போல் மாறும். அப்பொழுது நமக்கு வேர்வை மூலம் உடலில் உள்ள துவாரங்கள் மூலம் வேர்வைகள் வெளியேறும். இப்படி பலவிதமான நமது உடலில் உள்ள நோய்களை எடுத்து உரைப்பதற்காகவே, எடுத்து கூறுவதற்காகவே இப்படி நமக்கு 10 விதமான துவாரங்கள் இறைவன் கொடுக்கப்பட்டுள்ளது. நமது மார்பின் பகுதியை வைத்து நமதின் உடலின் திறமையை அறிந்து கொள்ளலாம். நீங்கள் பாடி பில்டிங் போட்டியில் சென்று கண்டால் அதில் அறிந்து கொள்ளலாம். ஒவ்வொருவரின் நிப்பிள் பகுதியும் அவர்களின் உடல் நிலைக்கு ஏற்றாற்போல் மாறியிருக்கும். அதே போன்று மார்பு பகுதியும் அவர்களின் மாடல், அதாவது விதங்களை கண்டே அவர்களின் திறனை அறிந்து கொள்ளலாம். இவர்கள் இந்த வேலைக்கு செட் ஆவார்கள், ஆக மாட்டார்கள், அதாவது அவர்களின் திறமை அறிந்து கொள்ளலாம். வணக்கம்.